Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது தை அமாவாசை. இந்த ஆண்டு தை அமாவாசையானது 28.01.2025 செவ்வாய்க்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் 15ஆம் நாள் இரவு 8:09 தொடங்கி அடுத்த நாள் 29.01.2025 புதன்கிழமை தை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை இரவு 7:21 வரை இருக்கிறது. இந்த thaiamavasai என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கணும். ஆடி அமாவாசை என்பது தட்சிணாயன காலத்தில் வரக்கூடிய அமாவாசை. நம்ம தட்சிணாயன காலத்தில் வரக்கூடிய நம் மூதாதையர் மாகாளி அமாவாசை புரட்டாசி மாதத்தில் நம்மளோடு தொடங்கி நம்மளோடு தங்கி தை மாதம் உத்தராயண காலத்தில் வரக்கூடிய அமாவாசையில் மீண்டும் மேலோகம் சென்று நம்மளை வாழ்த்து விட்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த தை அமாவாசை. ஆடி மாசம் வராங்க, மாகாளயத்துல நம்மளை ஆசீர்வாதம் பண்றாங்க, நம்மளோட தங்குறாங்க. தை மாசம் திருப்பி மேலோகத்துக்கு செல்றாங்க. அப்படி ஒரு சிறப்பு பெற்ற இந்த தை அமாவாசை சூரிய பகவான் மகரத்தில் இருக்கக்கூடிய நாளில் சனி பகவான் வீட்டில் இருக்கார், உத்தராயண காலத்தோட இருக்கார். அந்த உத்தராயண காலம் என்பது நம்மளுடைய தேவர்களின் பகல் பொழுது. அந்த உத்தராயண காலத்தில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை என்பது நம் முன்னோர்களை வழி அனுப்பிவிட்டு அவர்களை வணங்க ஒரு ஏற்ற நாள். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நைட்ல இருந்து ராத்தங்கன அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் பகல் பொழுதுக்குள்ள, அடுத்த நாள் விடிய காலம் 29ஆம் தேதி காலையில புதன்கிழமை காலையில போய் நம் மூதாதையரை நினைத்து ஆற்றங்கரையிலேயோ குளக்கரையிலேயோ ராமேஸ்வரத்திலோ காசியிலோ திருவெண்காட்டிலோ தர்ப்பணம் கொடுத்து பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வணங்கும் போது மூதாதையர் அருளாசி கிடைக்கும். மூதாதையருடைய அருளாசி கிடைக்காமல் எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி பெற முடியாது, எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கவே முடியாது. பிதிர்கர்மா என்று சொல்லக்கூடிய கர்மாவை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா அமாவாசையில தந்தை வழி பாட்டன் பாட்டியுடைய கர்மாவை நீக்க வேண்டும். பௌர்ணமியில தாய் வழி பாட்டன் பாட்டி மாதுர் கர்மாவை நீக்க வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அமாவாசை நாள்ல அதிகாலையில வீட்டில் மண் அகல் விளக்கு எடுத்து இழுப்ப எண்ணெயில வெள்ளை நாடாத்திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டு, குலதெய்வ படம் வைத்து வழிபடக்கூடாது, குலதெய்வ பேர் எழுதி வைத்து வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் படத்தை வழிபடுவது என்பது மூதாதையருடைய ஆத்மாக்களை உள்ளே இழுத்து வந்து நமக்கு துன்பத்தை தந்துவிடும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா குலதெய்வத்தின் பேரை எழுதி வைக்கணும். தந்தை வழி குலதெய்வம் முனீஸ்வரன் அப்படின்னு எழுதி வைத்து அவர்களுக்கு இழுப்ப எண்ணெயில மண் அகல் விளக்குல வெள்ளை நாடாத்திரி போட்டு காலையில சூரிய உதயத்திலிருந்து மாலை சூரிய அஸ்தமனம் வரை, சூரியன் என்பது தந்தை, தந்தை வழி குலதெய்வத்தை வழிபடும் போது தீப ஒளி முன்று ஒரு விளக்கு ஏற்றுறோம். அந்த விளக்குல தீபம் இருக்கு இல்லையா, அந்த தீபத்தின் முன்னாடி உட்கார்ந்து நம் மூதாதையரை நினைத்து, நம் குலதெய்வமாக வாழக்கூடிய மூதாதையரை நினைத்து வழிபடும் போது அவருடைய வாழ்க்கை செம்மையாகும். குலதெய்வ குற்றம் குறைந்து விடும். குலதெய்வ குற்றம் குறைந்து குலதெய்வத்தில் ஐக்கியமாகி இருக்கக்கூடிய நம் மூதாதையர்கள் நமக்கு அருளாசியை வாரி வழங்கி எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கக்கூடிய சிறப்பான பலன்களை நமக்கு வாரி வழங்குவார்கள். அப்போ ஒரு விஷயத்தினால் தொடங்க முடியல, ஒரு படிப்பை படிக்க முடியல, ஒரு வேலைக்கு போக முடியல, ஒரு வீட்டை கட்ட முடியல, தொடங்கவே முடியல, திருமண பேச்சுவார்த்தை தொடங்கவே முடியல, திருமணம் நடைபெற மாட்டேங்குது, என் பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்க முடியல, எந்த ஒரு விஷயமும் தொடங்கவே முடியல அப்படின்று புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தை அமாவாசை நாளில் மூதாதையரை வழிபட்டு அவர்களுக்கு இழுப்ப எண்ணெயில மண் அகல் விளக்கில் தீபமிட்டு வழிபட்டு அவர்களை வணங்கும் போது மூதாதையருடைய அருளாசி கிடைக்கப்பெற்று அதன் மூலியமாக பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதுல என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, தை அமாவாசையில ஒரு பக்கம் சூரியன் என்பது தந்தை, சூரியன் சனி மனையேறி பயணம் செய்யக்கூடிய மாதம், உத்தராயண காலம் தேவர்களின் பகல் பொழுது. இதுல இந்த உத்தராயண காலத்துல வரக்கூடிய இந்த தை அமாவாசை என்பது நம் மூதாதையர் நம்மிடம் வந்து தங்கி மீண்டும் சந்தோஷமாக மேலோகம் செல்லக்கூடிய நாள். அப்ப நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்போது ஒரு பக்கம் பிரிந்து செல்கிறேன் என்று வருத்தம் இருந்தாலும், ஒரு பக்கம் ஆத்மாவாக நம்மளுடைய குழந்தைகளோடு நம்ம வாழ்ந்தோம் என்று சந்தோஷம் மேலிடும். அந்த சந்தோஷத்தோடு நாம் அவர்களை வணங்கி வழி அனுப்பி வைக்கும் போது நமக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் அருள் ஆசியாக வாரி வழங்கிவிட்டு செல்வார்கள் என்று அர்த்தம். அப்படி ஒரு அர்த்தம் பொதிந்த இந்த தை அமாவாசை நாளில் அனைவரும் நம்மளுடைய மூதாதையருக்கு திதி கொடுத்து, தர்ப்பணம் கொடுத்து, விளக்கேற்றி வழிபட்டு தங்களுடைய குலதெய்வ குற்றத்தை குறைத்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்து வென்று காட்டி வரக்கூடிய அருளாசியை பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் DR.Seetha Suresh. நன்றி, வணக்கம்.